பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. அல்லேலூயா. இப்ப நம்ம சொல்லுமா, கர்த்தர் நமக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார் எண்ணி பார்க்க முடியுமா? எண்ணி பார்க்க முடியுமா? எண்ணிக்கை கடங்காத நன்மை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். இப்ப நம்ம சொல்லுவோமா, மறவே என் ஏசையா உம்மை மறவே. ஸ்தோத்திரம். என் தாழ்வில் என்னை தீரே. நம்முடைய தாழ்வில் வசனம் அழகாக சொல்லுகிறது, நம்ம தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், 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 அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. நம்முடைய தாழ்வில் நம் நினைத்ததும் நம்மை உயர்த்தினதும் தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, மைனர் மைனர் ஹல்லேலூயா. என் ஏசையா உம் மறவேன் நான், என் தாழ்வில் என்னை நினைத்தீரே. என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே. என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவே. ஆண்டு சொல்லும்போது என்ன சொல்றார் தெரியுமா? யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கைகளை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமைத்துவமா? கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என் மறக்க இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை நமக்கு என்னெல்லாம் நன்மை வேண்டுமோ ஒவ்வொன்று நம்முடைய வாழ்க்கையில தந்து நடத்தி கொடுக்கிற அந்த தெய்வத்தை நாம மறக்க முடியுமாங்க? மறக்க முடியுமா? மறக்க முடியாதுல்ல. அல்லேலூயா. ஒரு சின்ன நமக்கு செய்தவங்களை கூட நம்ம பார்க்குமா? Thanks, thanks அக்கா. ஒரு சின்ன ஹெல்ப் நமக்கு பண்ணவங்க பார்த்தா கூட உடனே என்ன சொல்றோம்? Thanks. அப்ப நமக்கு எவ்வளவு நமக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாங்க கவனிக்கிறா? ஏசப்பா நமக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, அப்ப நம்மளுக்கு thanks சொல்லணும். சொல்லிட்டே இருக்கலாம்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப சேர்ந்து சொல். உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, வாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, என் தாழ்வில் என்னை நினைத்தே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. ஆபத்தாங்களில் நான் கோட்டையும் கன்மலையும் மீட்பருமாக இருந்து நம்மை பாதுகாத்து வந்தாரே. ஆண்டவரே, செய்த நன்மைகளை நான் திரும்பி பார்க்கிறேன், பார்க்கிறேன். நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Jesus, hallelujah, glory. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கன்மலையும் மீட்பரும் நீர்தானையா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் மலையும் மீட்பரும் நீர்தானையா.